உள்ளத்தின் காதல் உனக்காக சங்கரேஸ்வரி அத்தியாயம் எட்டு. காலையிலே சரவணவேல் அவ்வூரில் இருக்கும் நண்பர் ஒருவரை வேலை விஷயமாக சந்திக்க செல்ல அப்போதுதான் வெளியூர் சென்று வந்திருந்தார் நண்பர். கங்கை தீர்த்தம் மீது வீட்டில் தெளித்து வணங்கினால் ஐஸ்வர்யம் நிறையும் என உரைத்தவர் அதையும் கொடுத்து அனுப்பினார். அன்று காலையில் யோகேஷ் வாங்கி கொடுத்திருந்த உணவுகளையும் வேலைகளையும் முடித்துவிட்டு அப்போதுதான் தாமதமாக உண்ண அமர்ந்திருந்தாள் முல்லை. தன் வீட்டில் தெளித்துவிட்டு குடித்தனக்காரர்களுக்கும் கொடுத்திருந்தார் சரவணவேல். இறுதியாக முல்லை இருக்கும் வீட்டிற்கு மனைவியோடு வந்தார். வாசல் திறக்கும் சத்தத்தில் யோகேஷ் தான் வருகிறானோ என நினைத்து அசால்ட்டாக உண்டு கொண்டிருந்தாள். உணவோடு நிமிர வரும் புதியவரை கண்டவள் சட்டென எழுந்து கதவின் பின் மறைந்து கொண்டாள். வீட்டை கவனித்தவர் அருகே இருக்கும் மனைவியை திரும்பி முறைத்தபடி, பாரு உன் மகன் வீட்டை வச்சிருக்கிற லட்சணத்தை, என்னைக்கோ சாப்பிட்ட பார்சல் பேப்பர் எல்லாம் இன்னும் எடுத்து போடாம கிடக்கான் என குற்றம் சாட்டினார். வார்த்தை வராது பத்மா அவ்விடத்தில் பார்வையை சுழற்றினார். நொடியில் அவர் பார்க்கும் முன் மறைந்து விட்டாலும் அந்த அதிர்ச்சி தாங்காது உணவு தொண்டையில் சிக்கிக்கொள்ள விக்கினாள். மெல்லிய குரலில் ஓசை கேட்டுவிடக் கூடாதென நினைத்து ஒரு கையால் வாயை மூட பலனில்லை. விக்கலோ அதிகமாகியது. அதே நேரம், ஏங்க இது ஏதோ இப்பதான் சாப்பிட்ட மாதிரி ஈரங்காயாம இருக்கே என்றவர் தன் ஆராய்ச்சியின் முடிவை உரைக்க என்ற குரலில் அவரை அமைதிப்படுத்தினார் சரவணவேல். இருவரும் அமைதியான வினாடி முல்லையின் விக்கல் குரல் அவ்விடத்தில் அழகாக எதிரொலிக்க கவனித்தனர். ஓசை வரும் திசையை உன்னிப்பாக கவனித்தனர். சட்டென கதவை மடக்க சுவரில் ஒட்டிய பல்லி போல இழுத்து பிடித்த மூச்சோடு நின்றிருந்தாள் முல்லை. யாருமா நீ? களவாட போற இடத்துல பசிக்கும்னு வீட்டுல இருந்தே சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டியோ என பத்மா ஆரம்பித்தார். வெறும் வீட்டுல என்ன திருட? வாயில் அடைத்த பாதி உணவையும் அசராது மென்று தின்றபடி அவள் நிற்கும் தோரணையிலே இவ்விடத்திற்கு பழக்கமானவள் என புரிந்து கொண்டார் சரவணவேல். அவள் இன்னமும் புதியவர்களை மிரட்சியோடு பார்த்தபடியே இருந்தால் கவனித்த சரவணவேல் விசாரிக்க தொடங்கினார். யார்மா நீ? இங்க எப்படி வந்த? என் பேரு முல்ல, என் ஊரு நெல்ல என மெல்ல வாய் திறந்தவள் பழைய பல்லவியே அப்புதியவர்களிடமும் பாடி வைத்தாள். அது சரி, பூட்டின வீட்டுக்குள்ள நீ எப்படி வந்த? ஆ, பூட்டை உடைச்சா வர முடியும், வீட்டுக்காரர் தான் கூட்டிட்டு வந்தாரு. பதில் என்னவோ அவளிடமிருந்து வந்த போதும் பார்வை மனைவியின் மீதுதான். பத்மாவிற்கு வார்த்தை வரவில்லை. தன் பிள்ளை இவ்வளவு செய்திருப்பானா என கனவிலும் நினைத்திராதில்லை. ஓ, அப்ப கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல, கல்யாணம் கட்டிக்கிறதா எங்க அப்பா ஏற்பாடு செஞ்ச கல்யாணம் பிடிக்காம இங்க ஓடியாந்த. ஓ, காதலா என வாய்க்குள் முணுங்க, காதல்னு இல்ல, அவங்களதான் கட்டிக்கணுங்கிற உறுதியோட வந்தேன் என்றவளும் நல்ல வாய்க்குள் வார்த்தையை அடைத்துக் கொண்டாள். ஏங்க, புள்ளகிட்ட ஏதோ மாற்றம் தெரியுதுன்னு சொன்னீங்களே, இதனாலதானோ என கணவரின் காதோடு பத்மா புலம்ப குறுக்கு நெருக்கமாக நடக்கத் தொடங்கினார் சரவணவேல். பத்மாவிற்கு தன் மகன் இப்படி செய்திருப்பான் என நம்பவும் முடியவில்லை. அதே நேரம் இவர் சொல்வதும் பொய் என அலட்சியப்படுத்தவும் இயலவில்லை. குழம்பிய நிலையில் இருந்தார். சரவணவேல் ரௌத்திரத்தோடு குதித்துக் கொண்டிருந்தார். தன் மகனை ஒழுக்கமாக வளர்த்துள்ளேன் என கர்வம் சிதைந்தது. இந்த பெண்ணோடு எத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்தானோ, அதையும் தன்னிடம் மறைத்துள்ளான் என்பதைத்தான் பெரிதும் தாங்க முடியவில்லை. நெஞ்சமோ கொதித்தது. சரியாக அரை மணி நேரத்திற்கெல்லாம் அடியே தொல்ல என உற்சாகமாக அழைத்தபடி யோகேஷ் உள்ளே வந்தான். அவன் அழைப்பும் அவர்களை நெருக்கமானவர்களாகவே காட்டியது. உள்ளே வந்தவன் தன் பெற்றோர்களை காண ஒரு நொடி திடுக்கிட்டு தான் போனான். சிறிதும் எதிர்பார்க்கவில்லை. அம்மா! அதிர்வில் வார்த்தை தேய்ந்து வர, அப்படி கூப்பிடாத என்னைய என முகம் சுளித்தார். உனக்கு என்னடா குறை வச்சோம்? என்னைக்காவது உன் ஆசைக்கு தடை சொல்லியிருக்கோமா? எவ்வளவு அருமை பெருமையா வளர்த்தோம், அதுக்கு இப்படி ஒரு அசிங்கத்தை செஞ்சுட்டு வந்து நிக்கிறையேடா, இத எப்படி நாங்க சொல்ல வெளியில என சீற்றமாக கேட்ட போதும் கண்களில் கண்ணீர் நிறைந்திருந்தது. அப்படி என்னதான் தவறு செய்து விட்டேன் என புலம்புகிறார்கள் என்று நீவன் குழம்பித்தான் போனான். இந்த புள்ளையத்தான் காதலிக்கிற, கட்டி வைங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா அப்பா செஞ்சு வச்சிருப்பாரேடா, அதை விட்டுட்டு இப்படி எங்க கிட்டயே மறைச்சிட்டியே என்றவரின் பார்வை முல்லையை எரிக்க அப்போதுதான் யோகேஷிற்கு புரிஞ்சது. ஐயோ ஆண்டவா, இது என்ன புது சோதனை, இவ எதையும் முழுசா பேச மாட்டாளே, அவர் எதையுமே முழுசா விசாரிக்க மாட்டாரே என நினைத்து நொந்தான். அவன் தோளிலும் மார்பிலும் கன்னத்திலும் அடித்தபடி, உசுர விட ஒழுக்கம் பெருசுன்னு நினைக்கிறவரு, அப்படிதான் உன்னையும் வளர்த்தோம், ஆனா நீ கல்யாணம் கூட செஞ்சுக்காம ஒரு புள்ளைய வீட்டுல மறைச்சு வச்சு குடித்தனம் பண்ற, இப்படியாதான் நாங்க உன்னை வளர்த்தோம், கல்லு மாதிரி நிக்கிறிய, வாயை திறந்து பேசுடா விம்மினார் பத்மா. அடிக்க வேண்டாம் என அவள் தடுக்க வர கையை பிடித்து தடுத்த யோகேஷ் தன்னறையே நிறுத்தி கொண்டான். அவனும் பேசவில்லை, அவளையும் பேச விடவில்லை. அனைத்தையும் அவன் தந்தை பார்த்துத்தான் இருந்தார். அதுவரையிலும் அமைதியாக இருந்தவர் அடக்கப்பட்ட கோபத்தோடு அவனை நெருங்கி, கலாச்சாரம் ஒழுக்கம் தவறுன புள்ளைய நான் எப்படி ஆதரிப்பேன், இன்னையோட என் புள்ள செத்துட்டான்னு நினைக்கிறேன், போ என்றவர் வெளியேறினார். அவர் பின்னே கண்ணீரோடு பத்மாவும் சென்று விட்டார். இப்போது கூட தன்னை ஒரு வார்த்தை விசாரிக்காது குற்றம் சுமத்துகின்றனரே, அப்படியா தன் மீது நம்பிக்கையற்று போய்விட்டது? நெஞ்சம் விம்மியது. ஒரே வார்த்தையில் அவன் உறவையே உதறி எறிந்துவிட உடல் இறுக விரைத்து நின்றான். பெரியதொரு ஏமாற்றம், இடியாக தாங்கிய வலி, இருண்ட வெறுமையான உணர்வு. தளர்ந்து போய் அமர்ந்திருந்தவனின் அருகே வந்தவள், அவங்கதான் உங்க அப்பா அம்மாவா என ஆரம்பிக்க நிமிர்ந்து பார்த்தான். என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா என்க அவனோ கூர்மையான பார்வையை வீச, திரும்ப சரியா எடுத்து சொல்ற அவங்களுக்கு வேண்டினாள். நீ செஞ்ச வரைக்கும் போதுமே மனதில் நினைத்தான். மறுப்பாக தலையசை போடு, அவங்க ரத்தம் அவங்க வளர்ப்பு சொல்லித்தான் புரிய வைக்கணுமா என்றான் தளர்வாக. முல்லைக்கு என்ன வார்த்தைகளில் ஆறுதல் சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் பெற்றோர்கள் எவ்வளவு தூரம் இவர்களை பற்றி தவறாக நினைத்துள்ளனர் என்று இன்னுமே அவளுக்கு தெரியவில்லை. நான் ஹாஸ்டல் போறேன் என்றவள் வேண்ட நிமிர்ந்து அவள் ஒரு பார்வை பார்த்தான். வலிக்குதா?
அவன் பதில் சொல்லாத போதும் அவளாக அடுத்தடுத்த கேள்விகளை தொடுத்துக் கொண்டிருந்தாள். அடுத்தடுத்து செய்வது அவனுக்கு பெரும் யோசனை. அன்றைய மாலைக்குள் விஷயம் அந்த வீதி எங்கும் பரவி இருந்தது. அனைவரும் யோகேஷ் காதல் திருமணம் செய்து பெண்ணை அழைத்து வந்துள்ளான் என்றுதான் நினைத்திருந்தனர். பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டுமென காலையிலே யோகேஷின் இருசக்கர வாகனத்தை வாங்கிச் சென்றிருந்த அருண் அதை கொடுக்க வந்தான். அவனை கண்டதும் மனம் தாங்காது பத்மா அனைத்தையும் புலம்பிவிட, எது யோகேஷன் love பண்ணானா என அதிர்ச்சியில் அவன் வாய் பிளந்தான். என் புள்ளைய வீட்டை விட்டு போக சொல்லிட்டாரே என துக்கம் போல நெஞ்சில் அடித்துக் கொண்டு மூக்கை உறிஞ்சியவர், ஏண்டா கூடவே சுத்துறையே, இதை கூட கவனிக்காம என்னடா செஞ்ச நீ என குத்தினார். பெத்தவங்களாலே கண்டுபிடிக்க முடியல, இதுல ஒரு ஓசிட்டிக்கு பத்து நிமிஷம் கூட நிக்கிற எனக்கு எப்படிமா தெரியும்? தெரிஞ்சா மட்டும் நீ சொல்லிடுவியாக்கும். அவனுக்கே வீட்டுல இடம் இல்லைன்னு விரட்டிட்டாரு, இதுல நீ வேறையாக்கும், கிளம்புடா முதல்ல. சரவணவேல் காதில் விழும்படி அத்தனையும் புலம்பியவர் அருணையும் விரட்டினார். அவனும் வண்டியை உதைத்துக் கொண்டு கிளம்ப இறங்கி வந்தவர் மெல்ல அவன் காதோடு, சும்மா வெறுங்கைய வீசிட்டு போகாத, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு போ என்று விட்டு மறுபடியும் உள்ளே சென்று விட்டார். சரிதான், அப்போ இவ்வளவு நேரம் கத்துனது புலம்புனது எல்லாம் புள்ளைக்காக இல்லையா, புருஷனை குத்தி காட்டவாக்கும் என நினைத்தான். கையில் உணவோடு யோகேஷ் த யோகேஷ் என கத்தியவாறே அருண் உள்ளே வர, உள்ள வாடா, ஏன்டா வரும்போதே தண்ணி வண்டி மாதிரி மணி அடிக்கிற மாதிரியே கத்திட்டு வர என்றான் தோய்ந்த குரலில். இவனுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சா, இன்னும் யார் யாருக்கு எத்தனை தூரம்லாம் பரவ போகுதோ என நொந்தும் கொண்டான். அதுவரையிலும் யோசனையில் விட்டத்தை வெறித்தபடி யோகேஷ் அமர்ந்திருக்க அவனையே வெறுத்தபடி இருந்தாள் முல்லை. உள்ளே வந்த அருண் யோகேஷின் தோளில் கை போட்டபடி, அதுக்குள்ள மச்சான் நீ பாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்து நான் கரடி மாதிரி வந்துக்கிட கூடாதுல்ல, அந்த நல்ல எண்ணத்துலதான் என்றான். கொலை வெறியில் முறைத்த யோகேஷ் கையை தட்டிவிட்டு மொத்த அவன் அடிக்க இருவரையும் வேடிக்கை பார்த்திருந்தாள் முல்லை. விடுடா, தங்கச்சி நம்மள வினோதமா பாக்குது என்றபடி அவனிடமிருந்து விலகினாள். முல்லையிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டவன், எனக்கு அப்பவே துணிக்கடையில உன்னை பார்க்கும் போதே சந்தேகம் தாண்டா, கேட்டதுக்கு கமுக்கமா நழுவி போயிட்டியே, வீட்டுல கூட சொல்லல, சரி என்கிட்ட கூட ஏன்டா சொல்லல, நாம என்ன அப்படியா பழகி இருக்கோம் என கண்ணை கசக்க, சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்ல, அத பத்தி கேட்காத விடு என்றான் இறுகிய குரலில். சரி அடுத்து என்ன செய்யலான்னு இருக்க மச்சான், அம்மாவுக்கு அப்படி ஒண்ணும் உன் மேல கோவம் இல்ல, சொல்லலேங்கிற வருத்தம் மட்டும்தான், அப்பாவுக்கு இதான் உன் கோவம் போல, எப்படி சரி செய்யலான்னு யோசி. இப்ப அது ஒண்ணும் அவ்வளவு முக்கியம் இல்லடா, இவ வீடுதான் என்ற யோகேஷ் பாதியிலே வார்த்தையை நிறுத்த அருணின் பார்வை முல்லையிடம் ஒருமுறை சென்று மீண்டது. முதல்ல நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கடா, அடுத்து ஜோடியா அவங்க வீட்டுல போய் நின்னா ஒண்ணும் செய்ய முடியாது, ஏத்துக்குவாங்க. நான் வேணா நம்ம பசங்களோட சேர்ந்து ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு லீகலா ஏற்பாடு செய்யட்டுமா? அதிர்ந்த யோகேஷ், ஆ நீ புடுங்க வேண்டாம், நீ முதல்ல கிளம்புடா என்றான் கடுப்பாக. டேய் ஒரு அக்கறையில தானடா என்றவன் ஆரம்பிக்கும் போதே, அவ வீட்டுல பத்திரமா அவளை ஒப்படைக்கணும், அது மட்டும்தான் இப்ப என் எண்ணம், வேற எந்த யோசனையும் இல்ல, போதுமா என்றான். உன்னையும் போய் நம்பி வந்தா பாரு இந்த பொண்ணு என்ற அருண் முகம் ஏமாற்றத்தை காட்ட, நான் சமாளிச்சுக்கிறேன், முடியலன்னு கேட்கும் போது உதவி செய், இப்ப நீ கிளம்பு என விரட்டினான் யோகேஷ். சரிதாண்டா நல்லது செய்யவே காலம் இல்லாம போச்சு என்ற புலம்பலோடு கிளம்பினான் அருண். வா சாப்பிடு என தொலைவில் நின்றவனை அழைக்க அருகே வந்து சிறிது இடைவெளியில் அமர்ந்திருந்தவள், நான் எங்க அப்பா கிட்ட போக மாட்டேன், ஹாஸ்டல் வேணா போறேன் என்றாள் மெல்லிய குரலில் வேண்டலாக. உம் இதுல மட்டும் தெளிவா இரு மனதில் நினைத்தவன், மதியத்துல இருந்து சாப்பிடல, முதல்ல சாப்பிடு நீ என்றான். அவன் உறுதி தராமல் சாப்பிடுவதில்லை என்றவள் பிடிவாதமாக அமர்ந்திருக்க கடுப்பானவனும், இப்போ ஹாஸ்டல் அடுத்து உங்க அக்கா கிட்ட சேர்த்துடுறேன் போதுமா என்றான். அவன் வாக்குறுதி நிம்மதிதான் என்றாலும் அவன் சொன்ன தொனியில் முகம்வாடி போனால் அதை கவனித்தவனுக்கு இன்னும் அவள் சிறு பிள்ளையாகவே தான் தோன்றினாள். உணவை பிரித்து அவளிடம் நீட்ட வாங்கி கொண்டவள், நான் தான் அறவே காட்டுத்தனமா உங்க அப்பா கிட்ட உளறிட்டேன், நீங்களும் ஏன் அதையே சொல்றீங்க, அப்படி இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே என்றாள். பார்வையோ வேறெங்கே வைத்திருந்தவன், அத சொல்லலன்னா நீ எப்படி இங்க வந்தேன்னு சொல்ல வேண்டி வரும், அதை யார்கிட்டயும் சொல்ல எனக்கு விருப்பம் இல்ல, நீயும் சொல்லிக்க வேண்டாம் விடு என்றான். அதுவரையிலும் அவள் மனதில் மரியாதைக்குரிய இடத்தில் இருந்தவன் இன்னும் இன்னும் உயர்ந்து நின்றான். மறுநாள் வழக்கம் போலே அவன் அலுவலகம் வந்திருக்க அவனுக்கு பின் வந்த சரவணவேல் அங்கு அவனை பார்க்கவும் வியந்தார். அவனை இரு என்று சொல்லவில்லை, வெளியில் செல்லுமாறும் விரட்டவில்லை. அப்படி ஒருவன் இருப்பதையே கண்டுகொள்ளாது சென்று விட்டார். விஷயம் அங்கும் அப்போதுதான் பரவ துவங்கியிருக்க வேலையாட்கள் பின் கிசுகிசுத்த போதும் அவர் காதில் விழுந்துவிட புழங்கினார். அனைவரும் தவிர நெருங்கிய உரிமையான நண்பர்கள் வேறு அழைத்து துக்கம் விசாரிப்பது போல் நேரடியாக கேட்டுவிட மேலும் விரக்தியுட்டார். அதிலும் உறவினர்கள் பெண் நம்ம என்னமா என விசாரிக்க சிலர் நடந்தது நடந்துவிட்டது, அதுக்காக மகனை ஒதுக்கி வச்சிடலாமா என அவர்களுக்கு தோன்றிய கேள்விகளையும் அறிவுரைகளையும் அள்ளி அள்ளி வழங்கினர். வெந்து நொந்து போன சரவணவேல் அதற்கு மேலும் இருக்க முடியாது தலைவலியோடு விறுவிறுவென வீட்டிற்கே சென்று விட்டார். நன்றி.